தமிழகத்தில் தேர்தல் முடிந்தவுடன் அமைச்சரவையை மாற்றம் செய்ய திமுக தலைமை திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தலில் அமைச்சர்களின் செயல்பாடு, வாங்கி கொடுக்கும் வாக்குகள், பொறுப்பு அமைச்சராக கடந்த இரண்டரை ஆண்டு கால செயல்பாடு, சமூக ரீதியான பிரதிநிதித்துவம் அடிப்படையில் அமைச்சரவையில் மாற்றம் இருக்கலாம் என தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தலில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு முக்கிய துறைகளும் ஒதுக்கப்படலாம் என தற்போது தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, நேற்று செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசும்போது, என் மகனுக்கு ஆதரவாக நான் பிரச்சாரம் செய்யும் புகைப்படத்தை காட்டினால் ஒரு கோடி ரூபாய் பரிசு எனவும், ஜெயவர்த்தனனுக்கு தனிப்பட்ட அறிவு, துணிச்சல், தைரியம் உள்ளது. என் மகனுக்கு மட்டும் அதிமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் அதிகமாக பிரச்சாரம் செய்ததாக கூறுவது உண்மைக்கு புறம்பானது என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.